ஒரு நாயன்மாரை தன்னுடைய கணவராகவும் மற்றொரு நாயன்மாரை தன்னுடைய மருமகனாகவும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான பாக்கியம் அந்த தாய்க்கு கிடைத்தது. இப்ப அவருடைய மகள் தவமிருந்து சிவபெருமானிடம் வரம் பெற்று பிறந்த குழந்தை அல்லவா, அந்த குழந்தையினுடைய பெயரை கூட சேக்கிழார் பெருமான் பதிவிடவில்லை. அற்புதமான பாக்கியம் நிறைந்த பெண்ணாக இருப்பதால் அந்த பெண்ணினுடைய பெயரை எப்படி நாம் நம்முடைய வாயால் உச்சரிப்பது என எண்ணி சேக்கிழார் பெருமான் விட்டுவிட்டாரோ என்னவோ, அவரே உச்சரிப்பதற்கு தயங்கிய ஒரு பெயராக இருப்பதால் எப்பேற்பட்ட ஒரு பாக்கியத்தை பெற்றவளாக அந்த பெண் இருந்திருக்க வேண்டும். இப்ப திருமண கோலம் தாங்கி அந்த பெண் இருக்கிறாள். சாதாரண பெண்களுக்கே தங்களை அலங்கரித்து கொள்ள வேண்டும். நாம போடுற உடை, நம்மளுடைய அந்த பாவனை, நம்மளுடைய அலங்காரம் மற்றவர்களை கவர வேண்டும். இன்னைக்கு உன்னுடைய உடை நல்லா இருக்கே, அலங்காரம் நல்லா இருக்கே அப்படின்னு மற்றவங்க சொல்வதை கேட்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? இப்ப திருமண கோலத்துல நிற்கின்ற பெண்களுக்கு அந்த ஆசை சொல்லவா வேணும்? எப்பேற்பட்ட கனவுகளோடு அந்த பெண் அந்த இடத்துல நின்று இருக்க வேண்டும். இப்ப மானக்கஞ்சாரர் யாருடைய முடிவையும் கேட்கல. அந்த முனிவரா வந்தவர் ஆசைப்பட்டாரு அப்படிங்கிறதுக்காக உடனே அந்த தலைமுடியை எடுத்து கொடுத்துட்டாரு. இப்ப நினைச்சிருந்தா அந்த பெண்ணும் அந்த இடத்துல தடுத்திருக்கலாம். தடுத்திருந்தா மானக்கஞ்சாரரினுடைய தொண்டு அந்த இடத்துல நிறைவு பெறாமல் போயிருக்கும். இப்ப அந்த நாயனாருக்கு என்ன ஒரு எண்ணம் அப்படின்னா, ஒரு பொருளும் இல்லாத இந்த பொருளை போய் கேட்டுட்டாரே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் அவருக்கு. இப்ப அந்த தலைமயிரை அப்படியே எடுத்து கொடுத்த உடனே அதை வாங்குவதை போல நின்ற அந்த முனிவர் சிவபெருமானாக காட்சி தருகிறார். எவ்வளவு பெரிய பாக்கியத்தை அவர்கள் அந்த இடத்தில் பெற்றிருக்க வேண்டும். முன்பை விட செழிப்பாக அந்த பெண்ணினுடைய கூந்தல் அதன் பிறகு வளர்ந்தது.